அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பாதிப்பு உள்ளவர்களுக்கு வீட்டிலேயே என்னென்ன மாதிரியான சில மருத்துவங்கள் செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இது நம்ம வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் நாம் செய்யலாம். இன்னும் சில நேரங்களில் மழைக்காலங்களில், குளிர்காலங்களில் இந்த பிரச்சனை ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளவர்கள் அந்த அறிகுறிகள் மைல்டாக தெரியும் போதே நம்ம அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அப்போ நம்ம வீட்டிலேயே நம்ம என்னென்ன மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து கடைப்பிடிக்கலாம், என்னென்ன மாதிரியான தேவையான சிறு சிறு உணவுகளை அல்லது சில வீட்டு வைத்தியங்களை நம்ம வந்து செய்யலாம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயம் வந்து பல பேருக்கு நம்மளுக்கு தெரிந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா நடுவில் ஒரு இடைப்பட்ட காலத்தில் நம்ம வந்து மாடர்ன் மெடிசனுக்கு நிறைய மாறின காரணத்தினால நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன கை வைத்தியம், பாட்டி வைத்தியம், அஞ்சரைப்பட்டி வைத்தியம், நம்மளுடைய நாட்டு வைத்தியம், வீட்டில் அருகிலே இருக்கக்கூடிய மூலிகை வைத்தியம், பச்சிலை வைத்தியம், இந்த மாதிரி வந்து நமக்கு அருகாமையிலேயே வந்து எளிதாக கிடைக்கக்கூடிய பல மருத்துவங்களை நம்ம வந்து கைவிட்டோம். இன்னைக்கு அதனுடைய விளைவு நம்ம வந்து பலவிதமான உடல் உபாதைகளை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியது வந்து இருக்குது. ஸோ இதில் இன்னைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைன்றது வந்து இன்னைக்கு இந்த நுரையீரல் போன்ற மூச்சு பிரச்சனைகளும் சேர்த்து தான் நம்ம வந்து சொல்லணும். பொதுவாக நம்மளுக்கு பல வைத்திய முறைகள் நம்மளுக்கு வீட்டிலேயே நம்ம வந்து செய்ய முடிய ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும் நாம் அன்றாடம் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், பயன்படுத்தக்கூடிய அதில் மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய உடல் உள்ளுறுப்புகளை வந்து பாதுகாப்பதற்காக தான் நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்து இருக்கோம். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் தெரிந்த வந்து ஒரு எளிதான வந்து ஒரு வைத்திய முறை ஆவி பிடிக்கிறது, ஸ்டீம் இன்ஹலேஷன். பொதுவாக இன்னைக்கு தலை ரொம்ப பாரமாக இருந்தால், ஏதாவது ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருந்தால், ஜலதோஷம் அடிக்கடி வந்து ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருந்தால் நம்ம வீடுகளில் இன்னைக்கு இந்த வைத்தியத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். எல்லாத்துக்கும் தெரியும் அது வந்து எப்படி வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வந்து நல்லா வந்து ஓரளவுக்கு கொதிநிலை வந்ததுக்கப்புறம் அதை இறக்கிட்டு அதில் நம்ம இந்த நீலகிரி தைலம் அல்லது நீலகிரி தைலம் போன்ற சில அதை சம்மந்தப்பட்ட மருந்துகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்ளை பண்ணும் பொழுது அதில் இன்னும் கொஞ்சம் நீராவி அதிகமாகவே வந்து வரும். அதோட பிராங்கோஸ்பேசம் போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது அந்த மூச்சிறைப்பு பிரச்சனையை, மூச்சு திணறல் பிரச்சனையை குறைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து வீடுகளில் தாராளமாக செய்யலாம். ஒரு நாளைக்கு 1 முதல் 2 தடவை இதை வந்து செய்வது நல்லா வந்து இருக்கும். இது நம்ம வந்து அனைவருக்கும் செய்யலாம் அப்படின்றதுல நமக்கு வந்து எளிதாக இருக்கும். இந்த குழந்தைகளுக்கு வந்து செய்வது ஒரு பெரிய பிரச்சனை. அவர்களுக்கு வந்து இதை வந்து செய்வது சற்று சிரமமாகவே வந்து இருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு இதை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாக வந்து செய்யணும். வீட்டில் முடிந்த அளவுக்கு அந்த பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பவர்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் சூடாக வந்து இருக்கணும். குடிக்கிற தண்ணீராக இருக்கட்டும், எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவாக இருக்கட்டும், உடுத்துகிற ஆடையாக வந்து இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரையாக வந்து இருக்கணும். இல்லாட்டி வந்து ஹாட்டாக வந்து இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கும் பொழுதோ இல்லாட்டி ஏதாவது உணவு அருந்தும் பொழுதோ இவர்களுக்கு பிராங்கோஸ்பெசம் வந்து ஏற்பட்டு மூச்சுத்திணறல் வரக்கூடிய வாய்ப்புகள் குறைக்கப்படும். அதனால் முடிந்த அளவுக்கு வந்து ஹாட் வாட்டர் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் அடுத்து ஒரு நிலைக்கு நம்ம வந்து போகிறதா இருந்தால் இந்த ஹாட் வாட்டருக்கு பதிலாக நம்ம வந்து பலவிதமான மூலிகை கலந்த தண்ணீர் நம்ம வந்து அருந்தலாம். இதில் நம்ம வந்து இன்னைக்கு மிளகு, சுக்கு, துளசி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தண்ணியில் வந்து போட்டு இன்னும் குடிக்கிறது இன்னும் கொஞ்சம் நம்மளுடைய மூச்சு பிரச்சனைக்கு இது இதமாக வந்து இருக்கும். ரைட், இதை நம்ம வந்து அடுத்து இன்னும் கொஞ்சம் இதை நம்ம வந்து விரிவாக வந்து பார்க்கலாம். அடுத்தது இன்னைக்கு டீ நம்ம இன்னைக்கு நான் வந்து நிறைய நம்ம வந்து பலவிதமான டீ நம்ம வந்து குடிக்கிறோம். பிளாக் டீ வந்து குடிக்கிறோம், மில்க் டீ வந்து குடிக்கிறோம். இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து க்ரீன் டீன்னு இன்னைக்கு நம்ம வந்து குடிக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான டீ நம்ம வந்து இன்றைக்கி வந்து குடிச்சிக்கிட்டு வந்து இருக்கோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான மூலிகைகள் கலந்த கலவையையும் நம்ம வந்து பயன்படுத்தி டீயாக நம்ம இன்றைக்கி வந்து குடிச்சிட்டு வந்து இருக்கோம். இது பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய நம்ம சில மூலிகைகளை பயன்படுத்தி குடிக்கிறதுனால இதில் மூச்சு பிரச்சனையும் சேர்த்து நம்மளுக்கு வந்து அந்த வருவதற்குரிய வாய்ப்புகள் மிக மிக குறைவாக வந்து இருக்கும். பலவிதமான நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி நம்ம வந்து டீ வந்து எடுத்துக்கலாம். பால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து சாப்பிட்றோம். சாதாரணமாக இருமல் வந்த உடனேயே அதில் வீட்டில் எளிமையாக மஞ்சள் வந்து கலந்து கொஞ்சம் மிளகா வந்து போட்டு அல்லது சுக்கு வந்து போட்டு பனங்கள் கண்டு வந்து மிக்ஸ் பண்ணி நாம் வந்து இன்றைக்கி பால் நிறைய பேர் சாப்பிட்றத கவனிச்சிருப்போம். இது இருமல், ஜலதோஷம் போன்றவற்றை தடுத்து நிப்பாட்டும். அதே நேரத்தில் நம்மளுக்கு இம்யூனிட்டி பவரை இது வந்து இன்க்ரீஸும். முக்கியமாக இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல வந்து இருக்கக்கூடிய இம்யூனிட்டி பவரை நமக்கு வந்து அதிகப்படுத்தும். இதனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான அந்த நுரையீரல் அலர்ஜினால வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நுரையீரல் பாதிப்புகள் நமக்கு வந்து வருவதை நம்ம வந்து தடுக்கலாம். பலவிதமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுலேயும் மூலிகை கலந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி பலவிதமான மூலிகைகள் பயன்படுத்தும் பொழுது என்ன மாதிரியான மூலிகைகள் இன்னைக்கு வந்து அதிகமான வந்து பயன்பாட்டில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை நம்ம வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் வந்து இருக்குது. நம்ம தினந்தோறும் அன்றாடம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய இருக்குது. இதில் நம்ம வந்து முதல்ல வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வந்து ஒரு எளிமையாக நம்மளுடைய வீட்டுக்கு அருகிலேயே வந்து கிடைக்கக்கூடிய வந்து ஒரு மூலிகை வந்து பார்த்திங்கன்னா வந்து துளசி தான். இந்த துளசி வந்து பார்த்திங்கன்னா தினந்தோறும் ஒரு 5 முதல் 10 இலை சாப்பிட்டோம் அப்படின்னீங்கன்னா இது ரெஸ்பிரேட்டரியில் வந்து ஏற்படக்கூடிய இரிட்டேஷன், ட்ரிகர்னால ஏற்படக்கூடிய அந்த சிம்டம்ஸ் மற்றும் அந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் உள்ள ஏற்கக்கூடிய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் இது அத்தனையும் இது வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணும். இதை நம்ம வந்து பச்சையாக நல்லா வந்து இலையை நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். தண்ணியில் கலந்து நம்ம வந்து குடிக்கலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு வந்து இலையை நல்லா பறித்து அதை நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த அந்த தண்ணீரையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி டீலையும் நம்ம வந்து கலந்து நம்ம வந்து குடிக்கலாம். இதில் இந்த துளசி இன்னைக்கு நிறைய பேர் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து பார்த்துருப்போம். வீடுகள்லேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து வச்சுருப்போம். நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இன்னைக்கு வந்து துளசி மடம் வந்து வச்சிருக்கிறாங்க. பல பேர் வீட்டுக்கு வந்து தொட்டியில் வந்து வச்சுருப்பாங்க. இது காற்றை தூய்மைப்படுத்தக்கூடிய வேலையும் செய்யும். அதே நேரத்தில் வந்து இதில் இருக்கக்கூடிய இலைகள் நம்மளுக்கு மூச்சு பிரச்சனையும் இது தடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து தூதுவளை. தூதுவளை பற்றி இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து தெரியும். இருமலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான வந்து ஒரு மூலிகை வந்து பார்த்திங்கன்னா வந்து தூதுவளை தான். இன்னைக்கு பல பேர் வந்து வீடுகளில் வீட்டுக்குள்ளேயே வந்து ஹெர்பல் கார்டன் வந்து தனியாக வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து தூதுவளைக்கு வந்து ஒரு முக்கியமான வந்து இடம் வந்து இருக்கும்.
இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி பல பேர் இருமல் வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதை ரசமாக வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதை குழந்தைகளுக்கு எதாவது கொடுக்கணும்னா அதுக்குன்னு சில ப்ரொசீஜர் வந்து இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுக்கு இருமல் வந்து ஒரு 3 டோஸ் வந்து சாப்பிட்ட உடனேயே டக்குன்னு வந்து நிற்கும். ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து போதுமானது. இதுவும் இதை குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கறது கொஞ்சம் கவனமாக வந்து கொடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய கொஞ்சம் அறிவுரையை கேட்டுட்டு நம்ம பண்ணுறது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சுக்கு இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டிலேயே வந்து இருக்கக்கூடிய சில முக்கியமான மூலிகையில் இதுவும் வந்து ஒன்று. நம்ம மசாலா வந்து வைக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டிகளில் எப்பயுமே வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சீரகம், மிளகு, சுக்கு, பெருங்காயம், மல்லி போன்ற பொருள்கள் எப்பயுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெர்மனண்ட்டாக வந்து இருக்கும். ஏன்னா இந்த சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வெறும் பசும்பாலில் கலந்து சாப்பிட்டோம்னாலே ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல வந்து ஏற்படக்கூடிய இரிட்டேஷன் இம்மீடியட்டாக வந்து குறைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருமல் ஏற்படுவதனால நிறைய ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் வந்து நிறைய நைட் வந்து இருக்கும். இந்த சுக்கு வந்து நம்ம வந்து பால் வந்து வச்சு சாப்பிடும் பொழுது அந்த ரெஸ்பிரேட்டரி இரிட்டேஷன் குறைஞ்சி இருமல் வர்றது வந்து குறைஞ்சி தூக்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து வரும். மிளகுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி பலவிதமான மிளகுகள் நம்ம வந்து சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கருமிளகு வந்து மிகவும் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு மசாலா பொருள். இன்றைக்கி நம்ம வந்து இதை பல உணவுகளில் சமையல் பண்ணும் பொழுது நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இது வந்து காரத்தன்மை வந்து இருந்தாலும் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொண்டையில் ஏற்படக்கூடிய அந்த இரிட்டேஷனை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. ஸோ ஜலதோஷம் ஏற்படும் பொழுது, இருமல் வரும் பொழுது நம்ம இதை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னீங்கன்னா பாலில் இல்லாட்டி வந்து வேறு ஏதாவது உணவோடு சேர்த்து நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது இது இந்த இருமலை வந்து தடுத்து நிப்பாட்டக்கூடிய தன்மை வந்து உண்டு. இதுக்கு அதிமதுரம் கேள்விப்பட்டிருப்போம் நம்ம இன்னைக்கு சமீப காலமாக வந்து இன்னைக்கு நிறைய வீடியோ விளம்பரங்களில் இது அதிகமாக இந்த வார்த்தையை உச்சரிக்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அதிமதுரம் வந்து பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு அரை டீஸ்பூன் போதும் நம்மளுக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னீங்கன்னா சில உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா இம்யூனிட்டி பூஸ்டர், அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து அதை வந்து எடுத்துக்கக்கூடாது.
இதை சுடுதண்ணியில் வந்து போட்டு நம்ம வந்து சாப்பிடலாம், இல்லாட்டி வந்து தேனில் வந்து குழைச்சி சாப்பிடலாம். இது சாப்பிடும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா வந்து இருமல் ஜலதோஷம்லாம் வந்து உடனே வந்து நிற்கும். ரெஸ்பிரேட்டரி வந்து அலர்ஜி வந்து பார்த்திங்கன்னா வந்து குறையும். பொதுவாக குளிர்காலங்களில் வந்து நமக்கு ரிப்பீட்டடாக ஏற்படக்கூடிய இந்த ரெஸ்பிரேட்டரி அலர்ஜி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து தொண்டை கரகரப்பு வந்து இருக்க மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இரிட்டேஷன் வந்து இருக்கும், ரிப்பீட்டடாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இருமலும் தும்மலும் வந்துகிட்டே வந்து இருக்கும். இந்த மாதிரி நமக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த அதிமதுரம் வந்து ஒரு நல்ல எஃபெக்டிவாக வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடாதொடை. நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடாதொடையை வந்து ஒரு முக்கியமான மூலப்பொருளாக நம்ம வந்து பயன்படுத்துகிற கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஆடாதொடை, சீந்தல் பொடி, கண்டங்கத்திரி விதை அந்த பொடி, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சேர்த்து நம்ம வந்து நிறைய இந்த மூச்சு பிரச்சனைக்கு வந்து பயன்படுத்துகிறத நம்மளுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த ஆடாதொடையோடைய வந்து முக்கியமான பயன்பாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரீத்திங் ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும், அது ஆஸ்துமேட்டிக் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, பிராங்கைட்டிஸ், பிராங்கைக்டசிஸ், எம்பசிம் இந்த மாதிரி வந்து பலவிதமான நுரையீரல் பிரச்சனைகள் இருக்குது. இதில் வந்து ஏற்படக்கூடிய மூச்சு திணறலை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இதுக்கு வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நல்லா எஃபெக்டிவாக வந்து இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து ஈஸியாக வந்து கிடைக்கக்கூடிய, இல்லாட்டி கடைகள்லேயே கிடைக்கக்கூடிய வெற்றிலை. வெற்றிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவை வந்து ஜீரணம் பண்ணக்கூடிய வந்து ஒரு சக்தியும் உண்டு. அதே நேரத்தில் இதில் இருக்கக்கூடிய அந்த காரத்தன்மை வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய மூச்சு பிரச்சனையில் முக்கியமாக இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல வந்து ஏற்படக்கூடிய அந்த இரிட்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா வந்து உடனே வந்து குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து உண்டு. இந்த வெற்றிலையோட சேர்த்து மிளகு, இன்னும் சில பொருட்களை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தலாம். அதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஏற்படக்கூடிய இருமல், மூச்சு திணறல், சளி போன்ற பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து நிற்கும். ஸோ இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி வீட்லேயே நம்மளுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெற்றிலை கொடி வந்து படறதா வச்சுருக்கிறத நம்ம வந்து பார்த்துருப்போம். இது முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே வந்து ஒரு செஸ்ட் டைட்னஸ் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இதை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னீங்கன்னா மூச்சு பிரச்சனையும் குறையும், டைஜஷன் பிரச்சனையும் வந்து குறையும். அதனால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய மதிய உணவுகளில் முக்கியமாக அசைவ உணவுகள் அல்லது வந்து வேறு ஏதாவது ஹெவியாக நம்ம வந்து மீல்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி இடங்களில் நம்மளுக்கு வெற்றிலை பாக்கு வந்து ஒரு முக்கியமான உணவாகவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. இன்றைக்கி வெற்றிலையை வந்து எடுத்துக்கிறது எவ்வளோ வந்து நல்லதாக இருந்தாலும் அதனோட சேர்த்து வந்து எடுக்கக்கூடிய மற்ற பொருள்கள் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இயற்கையான பொருளான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ வெற்றிலை வந்து பார்த்திங்கன்னா வந்து மிக மிக உடலுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகையாகவே நம்ம வந்து சொல்லலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து பூண்டு. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுவும் ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தக்கூடியது. இந்த பூண்டை வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் இயற்கையாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து உணவில் தினமும் வந்து பயன்படுத்துகிறோம். அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இஞ்சியும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் உணவில் தினமும் வந்து பயன்படுத்துகிறோம். அதனால் நமக்கு வந்து மூச்சு பிரச்சனை வருவதனால இருந்தால் அதனுடைய வாய்ப்புகளும் குறைக்கப்படும். அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்து பூண்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி என்ன அப்படின்னா வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு மிகவும் வந்து பார்த்திங்கன்னா உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து பார்த்திங்கன்னா குறைக்கக்கூடிய தன்மையும் வந்து இருக்குது. இன்றைக்கி பூண்டு வந்து நம்ம வந்து பச்சையாக சாப்பிட்றது கொஞ்சம் பெட்டராக வந்து இருக்கும். அல்லது நெய்யில் ஏதாவது வந்து வறுத்து அப்படியும் சாப்பிட்லாம். அதை நம்ம வந்து பாலில் வந்து போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல முறைகள் வந்து இருக்குது. இது பூண்டு மட்டும் வந்து கிடையாது. இஞ்சியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி இஞ்சி டீயாகவும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இஞ்சி நீர் வந்து தனியாக வந்து எடுத்து இஞ்சி நீராகவும் நம்ம வந்து சாப்பிட்றோம். இஞ்சியை நம்ம வந்து உணவுலேயும் நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். இஞ்சியை வந்து தேனில் வந்து ஊற வச்சு நம்ம வந்து எடுத்து சாப்பிட்றோம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து சில உணவுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பல வகைகளில் நம்ம வந்து அதை எடுத்துக்கிட்டு வந்து இருக்கோம். இந்த பொருள்களுக்கு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நுரையீரலை அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய ஒரு அன்வான்டாக நடக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனில் இருந்து பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இந்த உணவுகள் அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளையும் இது வந்து தடுத்து நிப்பாட்டும். இன்னைக்கு பல உணவகங்களில் நம்ம வந்து சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து நம்ம வீட்டிலிருந்து பயன்படுத்தக்கூடிய இவ்வளோ மசாலா பொருள்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த உணவகங்களில் பயன்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதில் நமக்கு சந்தேகம் வந்து உண்டு. ஏன்னா அங்கேயே எண்ணெயும் வந்து நல்லா வந்து இருக்குமான்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து சொல்லக்கூடிய இந்த இஞ்சி, பூண்டு, சுக்கு, இன்னும் பல விதமான மசாலா பொருள்கள் இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு நிறையா வந்து இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஹோட்டலில் பயன்படுத்துவாங்களா அப்படின்றதுல வந்து நிறைய சந்தேகங்கள் வந்து இருக்குது.
ரைட். ஸோ இப்போ இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ மூலிகைகளும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி பயன்பாட்டில் இருக்குது. அது நிறைய பேத்துக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த மூலிகைகளும் வந்து பயன்படுத்தும் பொழுது இதற்குரிய சரியான முறை வந்து நம்மளுக்கு வந்து தெரியணும். அதுதான் வந்து விஷயம். எந்த மூலிகையை வந்து நம்ம வந்து எதோட சேர்த்து சாப்பிடணும், எதோட சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்றது தெரியணும். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா வந்து தூதுவளை. தூதுவளையை வந்து ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை ரசம் வச்சு குடித்தா நமக்கு வந்து போதும். இல்லை தூதுவளையை வேறு ஏதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து உணவோட சேர்த்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து எடுத்தால் போதும். இதுக்கு மேலே அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா இது வந்து உடல் சூட்டை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து உண்டு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பல பேருக்கு வந்து வாய் ஓரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணு வர்றதால நம்ம வந்து கவனிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த அனைத்து வகையான மூலிகை பொருள்களுக்கும் ஒவ்வொரு விதமான அந்த மருத்துவ குணங்கள் வந்து இருக்குது. அதை பயன்படுத்துகிற முறை வந்து இருக்குது. இந்த பயன்படுத்துகிற முறையை நம்ம வந்து சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தணும். ரைட். வீட்டுகள்லேயே நாம் பயன்படுத்தக்கூடிய சில மூலிகை பொருட்கள் இது தானா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இது மட்டும் வந்து கிடையாது, இன்னும் நம்ம நிறையா வந்து இருக்குது. இன்னைக்கு வீட்டில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சுக்கு மல்லி காப்பின்னு சொல்லுவோம். எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து சுக்கும் மல்லியும் சேர்த்து தான் வந்து இருக்கும். வர மல்லி நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ட்ரையாக வந்து அதை எடுத்து அப்படியே வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நம்ம வந்து இன்னைக்கு குடிச்சிட்டு இருக்கோம் சுக்கு மல்லி காஃபி. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மல்லியோடைய வந்து பயன்பாடு மிக மிக அதிகமாக வந்து இருக்கும். அதே மாதிரி வந்து சீரகம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே வந்து வராமல் வந்து பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை வந்து உண்டு. அதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து தனியாகவும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்டைரக்டாக வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வர்றதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னு நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து பெருங்காயம். பெருங்காயம் உங்களுக்கு வந்து தெரியும், இதுவும் ஜீரணத்துக்காக தான் நம்ம வந்து வீட்டில் வந்து பயன்படுத்துவோம். அடுத்தது வந்து ஓமம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜீரணத்துக்காகவும் மட்டுமல்லாது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம் பார்த்தீங்களா சில மூலிகை பொருட்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலையோட சேர்த்து நம்ம வந்து பலர்லாம் பயன்படுத்துறதை நான் வந்து பார்த்துருக்கேன் நான். இதில் வந்து அடுத்து வந்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்ற உணவுப் பொருட்களோட வந்து சேர்த்து நம்ம வந்து பயன்படுத்துகிற நம்ம வந்து கவனிச்சிருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நெல்லிக்காய். நெல்லிக்காயை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொடியாகவும் நம்ம வந்து சாப்பிட்டுருக்கோம், தேனில் ஊற வச்சும் சாப்பிட்டுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். சீரகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருஞ்சீரகம் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த ஒன்று வந்து இருக்குது. இதுவும் வந்து ஜீரண சக்தியை அதிகப்படுத்தக்கூடியது. நம்ம உடலில் நடக்கக்கூடிய நிறைய இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து ப்ரிவென்ட் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இந்த கருஞ்சீரகத்துக்கு வந்து உண்டு. அடுத்தது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து லவங்கப்பட்டை, கிராம்பு, அந்த அன்னாசிப்பூ, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய அனைத்து வகையான மசாலா பொருட்கள். இவங்க இந்த மாதிரியான மசாலா பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோலில் வந்து வைக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து உண்டு. அதனால தான் இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பழங்காலமாக தொன்று தொட்டு நம்ம உணவுல தினமும் சேர்க்கக்கூடிய அந்த மசாலா பொருட்களை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து பயன்படுத்திட்டு வந்து இருக்கோம். இது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தினமும் நம்ம வந்து உணவில் தேவையான அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய உடலில் ஏஜிங் ப்ராசஸே இது வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இதுக்கு வந்து உண்டு. உடலில் நடக்கக்கூடிய பலவிதமான ஹார்மோன் இம்பேலன்ஸையும் வந்து இது வந்து சரி பண்ணும். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து பலவிதமான மூலிகைகள் இன்னும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து இருக்குது. இது வந்து நம்மளுக்கு அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய தெரிந்த ஒரு சில மூலிகைகள் பற்றி தான் நான் வந்து வீடியோவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். பொதுவாக நான் இவ்வளோ வந்து சொன்ன வந்து அனைத்து வந்து மூலிகை பொருள்கள், மசாலா பொருட்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயன்படுத்தும் பொழுது பெரியவர்களுக்கு வந்து சின்ன சின்ன அறிகுறிகள், அதில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இதெல்லாம் நம்ம வந்து கண்காணிக்க முடியும். இவை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஒரு மூலிகையை வந்து எடுக்கணும் அப்படின்னா ஒரே நேரத்தில் வந்து 2-3 மூலிகையை வந்து சேர்த்து வந்து எடுக்கக்கூடாது. அதை பற்றின நம்மளுக்கு வந்து முழுமையான அந்த முறை நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 2 வயதுக்கு குறைந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சில வகையான மூலிகைகளும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க முடியாது. சில மூலிகைகள் நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கும் பொழுது, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கொடுக்கும் பொழுது, மிகவும் வயது முதிர்ந்து ரொம்ப சிவியராக வந்து மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரத்த அழுத்தம் அதிகமாக இருப்பவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில மூலிகைகளை நம்மளை வந்து கொடுக்கும் பொழுது அதோட வந்து டோசேஜ் வந்து எவ்வளவு, அதை எப்படி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு நாளைக்கு எத்தனை வேலை வந்து கொடுக்கலாம், உணவுக்கு முன்னாடி கொடுக்கணுமா, உணவுக்கு பின்னாடி வந்து கொடுக்கணுமா, இதை வந்து கொடுத்துட்டு இதுக்கு என்னென்ன மாதிரியான பத்திய உணவு முறைகள் வந்து இருக்குது, அதை எப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது, இது எல்லாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறையா வந்து புக்ஸ் வந்து இருக்குது, நிறைய அன்னைக்கு வந்து வீடியோக்கள் வந்து இருக்குது, நிறைய வந்து வெப்சைட் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாது பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் இவங்களுடைய அறிவுரையும் நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நல்லாவே வந்து இருக்கும். மேலும் இந்த ஆஸ்துமா போன்ற நுரையீரல் பாதிப்புள்ள பிரச்சனைகளுக்கு இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணாலே வந்து போதும், இந்த பிரச்சனை நமக்கு வந்து பெரிதாகாமல் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்குன்னு தனியாக மருத்துவம் வந்து இருக்குது. முழங்கால் வலி, முட்டுக்கால் வலி எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்குன்னு நிறையா வந்து மருத்துவங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாது உடல் உள்ளுறுப்புகள் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு அதுக்கும் சில மருத்துவம் வந்து இருக்குது. ஆனால் இந்த நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து மூலிகைகள் நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. இது நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட கால இடைவெளிகளில் எப்போ பிரச்சனை வரும் நம்மளுக்கு வந்து தெரியுதோ அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா பெரிய பாதிப்புகளில் இருந்து நாம் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.